நான் ஒரு ஜோசியர்கிட்ட போனேன். அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து பண கஷ்டம், உறவுகளுக்குள்ள கஷ்டம், இப்படி நிறைய கஷ்டம் இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டேன். கேட்டதுக்கு அவர் ஒரு விஷயம் சொன்னார். நீங்கள் போயிட்டு சாமி, அதாவது உங்களுக்கு பிடிச்ச சாமி யாரோ அவங்களுடைய கருவறைக்குள்ள விளக்கேத்துங்க. விளக்கேத்துனா எல்லா பிரச்சனையும் நீங்கள் கருவறையிலேருந்து வெளியே வர்றதுக்குள்ள போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அது அவர் ஏதோ ஒரு நம்பிக்கைக்கு சொல்லிக்கிறாருங்க. எல்லா கருவறையிலையும் நம்மளை எப்படி உள்ள விடுவாங்க?
கருவறைக்குள்ள ஒரு சில பேர் தான் சார் இப்போ விடுவாங்க, விட மாட்டாங்க.
ஆ விட மாட்டாங்க. அது ஒன்று. இவர் சொல்கிறது வேணால் ஒரு சின்ன கிராமத்து கோயிலுக்கு வேணால் ஒத்து வரலாம். கிராமத்து கோயிலே கருவறைக்குள்ளே யாரையும் விடுறதில்ல, அதுக்கு ஒரு பூட்டிடுறாங்க.
ம்.
ஒருவேளை யாராச்சும் தெரிஞ்சவங்க தான் ரெக்வஸ்ட் பண்ணி போகலாம். சரி, அவர் வந்து அது அது கோயிலில் போய் விளக்கேற்றுக்குன்னு சொன்னால் அது சாதாரணமாக இருக்கும். கருவறையில் விளக்கேற்றுக்குன்றப்ப பிரச்சனை பெருசு. அவர் ரிஸ்க் எடுத்து செய்கிற மாதிரி அவர் ரிஸ்க் எடுத்து செஞ்சால் ஒரு ஒரு மைண்டில் உள்ள ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வருன்றதுக்காக சொல்லிக்கலாமே தவிர அதை நம்ம வந்து அதை சரியாக அது உண்மையாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் ஏதோ வாயில் வந்து அடிச்சு விட்ருக்காரு. வந்து வரவங்க ஏதோ கேட்குறாங்க, சும்மா அடிச்சு விடுவோம் என்ன ஆகிற போதுன்ற மாதிரி அடிச்சு விட்ருக்காருன்ற மாதிரி. இப்படி எந்த ரூலும் ஜோசியத்தில் வழிபாடுகளை பற்றி சொல்லப்படலை.
ம்.
ஜோதிடம் அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ ஒரு வழிகா இப்போ வந்து ஒரு ஸ்கேன் சென்டருக்கு போகிறீங்க. ஸ்கேன் சென்டர் என்ன கொடுப்பாங்கன்னா ரிப்போர்ட் தான் கொடுப்பாங்க. அதை நீங்கள் கொண்டு போய் டாக்டர்கிட்ட கொடுத்தா தான் மருந்து கொடுப்பாங்க. ஜோசியம்ங்கிறது ஸ்கேன் சென்டர் மாதிரி தான். உங்களுடைய ஜாதகம் இப்படி போகும்ன்றதை சொல்லுவாங்களே தவிர அதுக்கு ரெமெடிஸே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு ரெமெடிஸ் வேணும், ஏன்னா ரெமெடிஸ் இருக்குன்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் நீங்கள் கோயிலில் எங்கேயாச்சும் கொடுக்க வேண்டியதான். கோயில் குருக்கள் ஏதாச்சும் வழி சொல்லுவார்.
ம்.
அப்படி தான் கொண்டு போனாங்க. இப்போ ரெண்டு கோ குருக்களும் ஜோசியரும் ஒன்றாயிடுறாங்க இல்லைங்களா? வரவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சாமி எங்கள் பிள்ளைக்கு இப்போ கல்யாணம் ஆகலை சாமி பார்த்து சொல்லணும்னா அவர் என்ன செய்யணும், மெதுவாக வந்து ஜோசியம் கற்றுக்கிறாரு.